ஐயோ வலிக்குதே. அம்மா அம்மா வாமா. அக்கா நிரோஜா என்னம்மாச்சு? அழாதம்மா. என் தங்கச்சிக்கு நல்லபடியா குழந்தை பிறக்கணும். பாவம் பச்சை பிள்ளை ஒரு எறும்பு கடிச்சா கூட தாங்க மாட்டா. அவளுக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்துட்டே.
ஏ சரோஜா, இப்படி ஒரு கஷ்டம் வந்துட்டுன்னா என்ன அர்த்தம்? பிள்ளை தானே பிறக்க போகுது. நீ நல்லா விவரமா பேசுவ, நீ எதுக்கு இப்படி கண்ணீர் விட்டுட்டு கிடக்கா? உன் அம்மா தான் அழுதுட்டு கிடக்கா, உனக்கு என்ன? தைரியமா இரு.
இல்ல பாட்டி, என் தங்கச்சி இப்படி அழுது நான் பார்த்ததே இல்ல. என் தங்கச்சி கத்திட்டு கிடக்கா.
எக்கா
என்னம்மா? என் தங்கச்சி அழியாலே தாங்க முடியாம.
இவ எதுக்கு இப்படி குலுங்கி குலுங்கி அழுதுட்டு கிடக்கா? அவளை விட அதிகமா இவளா அழியா? இப்ப பியாதுகால வலி இவளுக்கா இல்ல அவளுக்கா?
எக்கா எக்கா
அம்மா கத்தாதீங்கம்மா, ஒண்ணாகாதுன்னு கொஞ்ச நேரத்துல குழந்தை பிறந்துரும். என்னங்க அத்தை, யாராவது வாங்க, எனக்கு பயமா இருக்கு. பயப்படாதீங்கம்மா, நாங்க கூட தானே இருக்கோம். ஒண்ணும் ஆகாது, அழாதீங்க.
எக்கா என்னம்மா? அக்கா இங்கதான் இருக்கு நிரோஜா. இந்த பிள்ளை பொடிய சத்தத்தை என்னால கேட்க முடியலையே.
ஒன்னும் செய்யாதம்மா, இப்படி குடும்பத்தோட அழுதியல எதுக்கு? அந்த காலத்துலலாம் வீட்டிலேயே குழந்தைய பெற்றுக்கிட்டாவ. இப்படியா உங்களை மாதிரி பயந்துட்டு கிடந்தாவ. உன் தங்கச்சி சத்தம் போட்டியதுக்கெல்லாம் நீ இப்படி சத்தம் போட்டுட்டு அழுவுறியே எதுக்கு? தைரியமா இரு.
இல்ல பாட்டி, என் தங்கச்சிக்கு ஒரு முள்ளு குத்துனா கூட தாங்க மாட்டா.
ஏன் விரவு பிறக்க போவாளக்கும்?
அந்த அளவுக்கு அந்த பிள்ளை வீட்டுக்குள்ளேயே செருப்பு போட்டுக்கிட்டு தான் நடமாடுவா. இப்ப பாருங்க, அக்கா அக்கான்னு கூப்பிடி என்னால ஒண்ணும் பண்ண முடியாம கைய கட்டி போட்ட மாதிரி நிக்க பாட்டி.
அதுக்கு நீயா போய் அந்த வலியை தாங்க முடியும்? அவர் அவர் வலியை அவர் அவர் தான் தாங்கணும். அதான் டாக்டர் வழி இருக்காவல்ல, பார்த்துக்கிட்டு வர. நீ அழாதவங்க அம்மைக்கு தைரியம் சொல்லு.
என்னாலே தாங்க முடியல பாட்டி, நான் எப்படி ஆறுதல் சொல்லுவேன்?
எத்த என்னங்க?
அழாதீங்கம்மா, ஒண்ணும் செய்யாதும்மா. இந்த நேரத்துல கூட பக்கத்துல எல்லாம் வந்து பியாதி எடுப்பா என்னால ஒளிஞ்சான்னு தெரியலையே. என் தங்கச்சி அந்த மீன்காரியை அவனே கூப்பிட்டுட்டு கிடக்காளே. இந்த நேரத்துல பொண்டாட்டி பக்கத்துல இருக்கும்னு நினப்பு இல்லாம எந்தால போனா?
நம்ம அவசரத்துல பிள்ளைய தூக்கிட்டு வந்துட்டோம். பான் போட்டுட்டான்னு சொல்லியிருக்கு, எல்லாரும் வருவாவே.
இந்த நேரத்துல வராம பேர வந்து என்ன பாட்டி பிரயோஜனம்? என் தங்கச்சி அழிய அழுவ என்னால காது கொடுத்து கேட்க முடியலையே.
ஐயோ அம்மா, எக்கா
நிரோஜம்மா என்னம்மா?
எக்கா நிரோஜாக்கு ஒண்ணும் ஆகாது.
தம்பி சேகரு, அவளை நம்ம எப்படிலாம் வளர்த்தோல. அவ கண்ணுல ஒரு தூசி விழுந்தா கூட நம்மளால தாங்க முடியாதல. எப்படி கிடந்து கத்திக்கிட்டு கிடக்கா பாரு.
ஆமாக்கா, அவளுக்கு ஒண்ணும் ஆகாது, நீ கவலைப்படாத.
என்னால அவ அழியதை கேட்க முடியல தம்பி சேகரு.
மேடம்.
என்ன டாக்டர், என் தங்கச்சிக்கு குழந்தை பிறந்துட்டா? அவ எப்படி இருக்கா டாக்டர்? என் தங்கச்சி பார்க்கணும் டாக்டர்.
மேடம், இன்னும் ரெண்டு மணி நேரத்துல குழந்தை பிறக்கலனா ஆபரேஷன் தான் மேடம் பண்ணணும்.
என்னது ஆபரேஷனா?
சரோஜா தங்கச்சி தாங்கிட மாட்டாமா. நானும் மூணு பிள்ளைகள பெத்தேன், ஆபரேஷன் இல்ல. என் பிள்ளைய ரெண்டு பிள்ளைய பெத்தா ஆபரேஷன் இல்ல. இவளுக்கு மட்டும் ஏன் இப்படி சோதனை வந்துச்சு?
எல்லாத்துக்கும் அந்த மீன்காரி தாம்மா காரணம். அந்த பிள்ளைய வேலையில போட்டு கொல்லு கொல்லு கொன்னு விட்டா. அதனாலதாம்மா நிரோஜாக்கு இப்படி ஆயிருக்கு. டாக்டர், சாதா என் தங்கச்சிக்கு குழந்தை பிறக்காதா?
ரெண்டு மணி நேரம் டைம் மேடம். அதுக்கு மேல பிறக்கலனா ஆபரேஷன் தான் பண்ணணும். அதுக்கப்புறமா நம்ம வெயிட் பண்ணிட்டே இருந்தோம்னா ரெண்டு பேருக்கும் ஆபத்து.
என் தங்கச்சி எப்படி தாங்குவா?
என்னது இது, சாதாவா குழந்தை பிறந்துடும்ல நினைச்சேன், இப்படி சொல்லிட்டாவளே. சரோஜா அழாதம்மா, ஒன்றும் ஆகாதாதான் டாக்டர் இத்தனை பேர் இருக்காவல்ல. ரெண்டு மணி நேரத்துல குழந்தை பிறந்துடும். நீ எதையும் நினைச்சு கவலைப்படாதம்மா.
எப்படி கவலைப்படாம இருக்க முடியும் பாட்டி? என் தங்கச்சி காலையில இருந்து நல்லா தான் இருந்தா, திடீர்னு தான் வயிற்று வலி வந்துட்டு.
பேடுகால வலி திடீர்னு தானே வரும். லெட்டர் போட்டு போன் பண்ணி மிஸ்டு கால் கொடுத்துட்டா வரும்.
இல்ல பாட்டி, அந்த குழந்தை கொடுத்த சாப்பாடால தான் இப்படி வயிற்று வலி வந்துட்டு என் தங்கச்சிக்கு. அது சாப்பிட்டுட்டு போய் படுக்கேன்னு போனா சரிஞ்சுதான் படுத்தா, அதுக்குள்ள அவளுக்கு வயிற்று வலி வந்துட்டு பாட்டி. எல்லாத்துக்கும் அந்த குழந்தை கொடுத்த சோறு தான் காரணம் பாட்டி.
எதுக்கு அப்படி சொல்லியா? பிரசவ வலிங்கிறது எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் வரும். அந்த சாப்பாடு என்ன அவன் மட்டுமா சாப்பிட்டா? எல்லாரும் தானே சாப்பிட்டுருக்காவ. நீ தங்கச்சி பாசத்தில் அதை இதை போட்டு மனசை குழப்பிக்கிடாத. அடுத்தவ மேலே பழியம் போடாத, உன் தங்கச்சிக்கு ஒன்றும் ஆகாது.
ஐயோ அம்மா, தாங்க முடியலையே அம்மா, முடியல என்னால இந்த சத்தத்தை கேட்க முடியல. என் தங்கச்சி படிய பாட என்னால கேட்க முடியல. நான் போறேன்.
சரோஜா, நீ இப்போ எங்கே போடா? எங்கேயும் போக வேண்டாம், இங்கேயே இரு.
இல்ல பாட்டி, என்னால இங்க இருக்க முடியல. நான் போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன் பாட்டி.
தங்கச்சி மேலே ரொம்ப பாசம் வச்சிட்டா, அதை அவளால் தாங்க முடியல. ஹலோ, சொல்லு சேகர். கண்மணி, நீரஜாக்கு திடீர்னு பிரசவ வலி வந்துருச்சு. அதனால ஹாஸ்பிடல் தூக்கிட்டு வந்துக்கோ. உங்க அம்மாட்ட சொல்லிட்டு சீக்கிரம் கூட்டிட்டு வா கண்மணி. என்னது, அன்னிக்கு பிரசவ வலி வந்துருச்சா? ஆமா கண்மணி, சீக்கிரம் உங்க அம்மாட்ட சொல்லிட்டு கூட்டிட்டு வா. ம், சரி சேகர், எங்க அண்ணன் வேலைக்கு போயிருக்கான். உங்க அண்ணா கிட்ட நானே ஃபோன் பண்ணி சொல்லிட்டு அவரும் வரேன்னு சொல்லிட்டாரு. நீ உங்க அம்மா கூட்டிட்டு வா கண்மணி. ஆ சரி சேகர். ஹலோ சேகர். சாமி, நீரஜாக்கு திடீர்னு பிரசவ வலி வந்துருச்சு. அச்சச்சோ, என்ன சொல்ற சேகர்? ஆமா சாமி, எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. எங்க அக்கா வேற அழுதுட்டே இருக்கா, ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு சாமி. அப்படியா சேகர்? பயப்படாத சேகர், நான் உடனே கிளம்பி வரேன். ஆ சரி சாமி. ஏம்மா ஏம்மா ஏம்மா, என்னம்மா? அம்மா, அன்னைக்கு பிரசவ வலி வந்துருச்சா? என்னம்மா சொல்லியா? ஆமாம்மா, அன்னைக்கு பிரசவ வலி வந்துருச்சா. எல்லாரும் ஹாஸ்பிடலுக்கு தூக்கிட்டு ஓடி இருக்காங்க. மாமா ஹாஸ்பிடல் போவோம். என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமலே எல்லாரும் போனாவே. நான் இந்த வீட்டுல தானே கிடக்கேன். அம்மா, ஏதோ எமர்ஜென்சியா தூக்கிட்டு ஓடி இருக்காங்கம்மா. வா போலாம். கண்மணிமா, குழந்தை பிறந்துட்டாமா? என்னன்னு தெரியலம்மா, போய் பார்த்தா தான் தெரியும். வா போலாம்.
ஏக்கா அழாதக்கா, நீரஜாக்கு ஒன்றாவது, நல்லபடியா குழந்தை பிறந்துரும்.
மருமகளே!
அட பேதி எடுப்ப மீன்காரி, உன் கண்ணு என்ன மீன் கொடையில வச்சுட்டு வந்த? இல்ல பெதடியில வச்சிருக்கியா?
வானரி, என் மருமகளுக்கு பிரசவ வலி வந்துச்சுன்னு கேள்விப்பட்ட உடனே நான் பதறிட்டேன் வானரி. எம்மா, என்னாச்சும்மா? சேகர்!
ஏ அம்மா அம்மா எல்லாருக்கும் ஏமில வந்து பேதி எடுக்க எதுக்கு?
வானரி, ரெண்டாயிரம் லிட்டர் தண்ணி கேன் என் மேல வந்து விழுந்துட்டு வானரி.
நீ நினைக்க மாதிரி அப்படியே தான் நடக்கல. உன் மவள அந்த குடுமிக்காரி தான் வந்து விழுந்து கிடக்காளவே. எழுந்துற முதல்ல ரெண்டு பேர் கொண்டே அறுத்துறியே.
என்னது, ஏன் மாவளா? கண்மணிமா, எலும்புமா, அம்மைக்கு மூச்சு முட்டுது.
என் மேல விழுந்து கிடக்க உனக்கே மூச்சு மட்டும் எனக்கு மூச்சு இருக்குமா மீன்காரி? முதல்ல எல்லாரும் எழுப்பி தோலைங்க. குடுமி குடுமி அறுக்க போற மாதிரி எலும்புறியா இல்லையா? அப்படியே பெட்டு போட்டு வச்சிருக்க இவளுக்கு படுத்து கிடந்து உறங்கிட்டு கிடக்கா. பேதி எடுப்பா குடுமிக்காரி, உனக்கு அப்படி என்ன? முதல்ல எழுப்பி தோலை. பண்ணு கொண்டே உனக்கு என்ன? எழுந்திருக்கே இல்ல? உன் கொண்டே உன் ஆத்தா கொண்டே சேத்தா இருக்கட்டா. ஏ மீன்காரி, உனக்கு என்ன? உனக்கு தனியா சொல்லணுமா? எழும்பி தோலை. அம்மா, உங்க மூணு பேருக்கு என்ன பிரச்சனை? ஏ குடுமி, என்ன மூஞ்சி நசுக்கப்பட்ட தகர டப்பா மாதிரி இருக்கு? என்ன சிரிப்பு, பையன சிரிப்பு. என்ன மீன்காரி, என்னை க்ளோஸ் பண்ணிடலான்னு வந்தியா?
வானரிய மருமவளை பார்க்க ஓடி வந்தனே. நீங்க குறுக்க வந்திருக்கீங்க, நான் பார்க்கல வானரி. ஆமா, இப்ப என் மருமவ எங்க இருக்கா?
எதுக்கு அவன் மேல போய் உள்ளான்னு பாக்குறியோ? பேதி இருப்பா. ஒருத்தர் பார்க்க ஆஸ்பத்திரிக்கு வந்தா மெதுவா வரணும். வந்தவிய போனவையில ஆஸ்பத்திரியில பெட்டுல சேர்த்துடலான்னு வரக்கூடாது. என்னை ஒரு நிமிஷத்துல இருப்பனா பொழைப்பனாங்கிற மாதிரி ஆக்கிவிட்டா.
சரி, அது கிடக்கட்டும் ஓனர், நீங்க நல்லா தானே இருக்கீங்க? என்கிட்ட சொல்லாம என் மருமகளை எதுக்கு ஆஸ்பத்திரி கூட்டிட்டு வந்தீங்க ஓனரு?
சொல்லியிருந்த மட்டும் என்ன பண்ணிருப்பீரு? அவ பிரசவ வலியில துடிச்சிட்டு கிடக்கா, நாங்க தூக்கிட்டு ஓடி வந்திருக்கோம். கேள்விய பாரு. என்ன மீன்காரி, வீடு வீடா போய் என் தங்கச்சிக்கு வயித்த வலி வந்துட்டேன்னு சொல்லிட்டு தான் தூக்கிட்டு வரணுமா?
நாங்க உரிமைக்காரவிய ஓனரு, என்கிட்ட கூட சொல்லாம எப்படி தூக்கிட்டு வந்தீங்க?
உன்கிட்ட சொல்லிட்டு கூட்டிட்டு வந்தா மட்டும் வயித்த வலி வராம பிள்ளை பிறந்துருமா? வாயில ஏதாவது வந்துற போது மீன்காரி, நானே வயித்தெரிச்சல்ல நின்னுகிட்டு கிடக்கேன்.
சரி ஓனர், நான் உங்ககிட்ட பேரவு பேசி என் மருமகளை போய் பார்க்க போறேன்.
இவகிட்ட நான் குளுந்த பழக்க குளு குளுன்னு விட்டுக்கிட்டு இருந்தேன். சொல்லிட்டு போற போக்க போறேன். போற வேகத்துல அந்த கிளவி மேல போய் விழுந்துறாத மீன்காரி. ஏ கருவாடு, உன் ஆத்தா தான் ஏதோ படபடப்புல வந்து விழுந்துட்டா மேல. நீ நல்லா தானே வந்தா, நர்ஸ் தானே, ஒழுங்கா அவளை தூக்கி விட வேண்டியதானே? நீ எதுக்கு அவ மேல வந்து விழுந்த? ஆஸ்பத்திரியில என் தங்கச்சி பார்க்க வந்தீங்களா இல்ல படுத்து தூங்கலான்னு வந்தீங்களா? ஆத்தல மாலா
அண்ணி, நான் எங்க அம்மைய தூக்கி விடலாம்னு தான் நின்னேன். அதுக்குள்ள இவ தான் என் மேல வந்து விழுந்துட்டா.
உளுந்துட்டா குளுந்துட்டா, நல்லா குளுந்த பழக்கம் விடு. ஆமா, உன் அண்ணன் காரணங்க.
அவன் வேலைக்கு போயிட்டான், போன் பண்ணியாச்சு, இப்போ வருவான்.
ஆமா, பொண்டாட்டிக்கு இந்த தேதியில வயித்த வலி வரேன்னு தெரியாது. இன்னைக்கு தான் போய் சின்சியரா வேலை பாப்பிய.
நான் எங்க அண்ணிய பார்க்க போறேன்.
அண்ணிய பார்க்க போறது சரிதான், நாலு அடி தள்ளி இருந்தா பார்க்கணும். வேற உன் ஆத்தா உன் மேல வந்து விழுவா, நீ அவ மேல போய் விழுவ. அப்படி ஏதாவது அங்க நடந்துச்சு கொண்ட இருக்காது பாத்துக்க.
ஓனர் ரபியலே.
என்ன?
நானும்.
ஆமா, நீ சேகர்னு கூப்பிட்டு வந்து விழுந்தி எதுக்கு? பிரசவ வார்டுல என்ன என் தம்பி சேகரே சேர்த்திருக்கு. பேதி எடுப்பா குடுமிக்காரி, ஒரு நிமிஷத்துல நீ க்ளோஸ் பண்ணிடுற பத்தியா? எத்தனை நாளா திட்டம் போட்டுக்கிட்டு இருந்த? உனக்கு அப்படி என்ன பரதாவோ? ஏன் நிதானம் இல்லாம வந்த?
அது வந்து சேகர் ஃபோன் பண்ணானா நீரஜாவை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்குன்னு. அதான் என்னாச்சு ஏதாச்சும்னு பதறிக்கிட்டு ஓடி வந்தேன். அதுல தான் காலு லேசா ஸ்லிப் ஆகி விழுந்துட்டேன்.
நீ நடந்து வந்திருந்தா சிலிப்பாயிருக்கும். எனக்கு பார்க்க சிலிப்பான மாதிரி இல்ல, நீ பறந்து வந்தல விழுந்த மாதிரி இருந்து.
அது வந்து ஒரு பதட்டத்துல வந்தேன்.
அதனால பறந்துட்டியோ? ஆமா, என் தம்பி சொன்னா நீங்க வந்துட்டா, வந்து என்ன என்ன பண்ணிடுவ? அப்படியே போய் டாக்டர் இவரு காப்பாத்திடுவாரு. குடுமி வந்தது கூட பரவாயில்ல, என் தம்பி பேரை சொல்லிட்டு வந்தா பத்தியா? அத நினைக்கும் போதுதான் எனக்கு சீர் நிக்க முடியல.
அது சேகர் ஃபோன் பண்ணி ரொம்ப ஃபீல் பண்ணானா, அதனால தான் அப்படி சொல்லிட்டு வந்தேன்.
நல்லா சொன்ன சொரக்காய்க்கு உப்பு இல்லை. நீ ஒழுங்கா போனியா, அமைதியா தூரத்துல இருந்து பாத்தியா வந்தியான்னு இரு. பே. ஏ அம்மம்மா, நானே வேதனையில சோதனையில நின்னுகிட்டு இருக்கேன். இது என்னடானா இனி சோதிக்கல வந்திருக்கு. என் தங்கச்சிக்கு என்னாச்சோ தெரியலையே. அவ போடி சத்தம் என்னால காதால கேட்க முடியல. ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவ இப்படி அழுதுன பார்த்ததே இல்ல. என்ன நடக்குன்னு போய் பாப்போம்.
என் மருமவளுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துட்டே. சம்மந்தி, நீங்களாவது கொஞ்சம் கவனமா இருந்திருக்க கூடாதா? கவனமா தான் இருந்தோம் சம்மந்தி. ஆபரேஷன் சொல்றீங்களே, எனக்கு கேட்கும் போதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. என் மருமவ எப்படி தாங்கிக்கிடுவா? நான் அவளை இப்போ ஒரு தடவையாவது பார்க்கணும் சம்மந்தி. உள்ள விட மாட்டாவ சம்மந்தி. நான் என் மருமவளை பார்க்கணும். என் மீன்காரி, நீ எதுக்கு இப்ப அழுதுட்டு கிடக்கா? பெரியம்மா, என் மருமவ வளகாப்பு பண்ணி அவளை வீட்ல இருந்து அனுப்பும் போதே எனக்கு மனசில்ல. கஷ்டப்பட்டு தான் அவளை அனுப்பி வச்சேன். நான் கூட இருந்திருந்தா அவளுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்காது பெரியம்மா. யாரு கூட இருந்திருந்தாலும் சரி, இல்லாம இருந்திருந்தாலும் சரி, இப்படி ஒரு நிலைமை வரதா செய்யும். பிரசவ வலி வராம பிள்ளை பிறந்துடுமோ? என்ன கூறு கட்டத்தனமா பேசிட்டு இருக்கா? இல்ல பெரியம்மா, ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லி அவன் சொன்னியல்ல. ரெண்டு மணி நேரத்துல பிள்ளை பிறக்கலன்னா தான் ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காவ. இப்பவே பண்ணணும்னு சொல்லல. அதனால கொஞ்ச நேரம் பொறுமையா எடுங்க. என்னது, ரெண்டு மணி நேரத்துல பிள்ளை பிறக்கலனா ஆபரேஷனா? எப்படி இதைய மருமவ தாங்கிடுவா?
அம்மா, நிரோஸ் இப்ப எப்படி இருக்கா?
ஐயா, மருமவளுக்கு ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லியாவளையா?
என்னது, ஆபரேஷனா?
ஆமாய்யா, அதான் பயமா இருக்கு. என் மருமவ எப்படி தாங்கிடுவா?
அத்தை, என்னாச்சு அத்தை?
எப்போ ரெண்டு மணி நேரத்துல பிள்ளை பிறக்கலன்னா ஆபரேஷன் செய்யணும்னு சொல்லியிருக்காவ. அதான் நாங்களும் காத்துட்டு இருக்கோம். ரெண்டு மணி நேரத்துக்குள்ள பிறந்துருச்சுன்னா சுகப்பிரசவமா பிறந்துடும். இல்லைன்னா ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கணும்னு சொல்லிட்டாவ. அதுக்கு மேலே காத்துட்டு இருந்தா ரெண்டு உயிருக்கும் ஆபத்தா.